என்னங்க ஐசிசி டெஸ்ட் ரேங்கிங் வரிசையில இவங்க முன்னாடி வந்துட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு ஷாக்கான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன விஷயம் என்னன்றதை இந்த வீடியோல சொல்றேன், நல்லா கேளுங்க. எஸ், டாப் 2 டீம்ல இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு Test Championship ஆடுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இப்போ டாப்ல தான் இருக்கு. ஸோ வந்து பங்களாதேஷை அந்த சீரீஸ் வின் பண்ணது மூலமாகவும் டாப்ல தான் இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. விஷயம் என்னன்னா நியூசிலாந்தை வேற லெவல் பண்ணி ஜெயிச்சு வந்த ஸ்ரீலங்கா மூணாவது இடத்துல இருக்காங்க. மூணாவது இடமா என்னங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் ஷாக்காகவும் இருக்கு, சர்ப்ரைஸாகவும் இருக்கும். ஏன்னா ஜெயசூர்யா வந்து பார்த்தீங்கன்னா கோச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. ஸோ எனிவே வாழ்த்துக்கள் ஸ்ரீலங்கன் டீம். அப்போ செகண்ட் இடத்துல யார் இருக்கான்னா ஆஸ்திரேலியா. இப்போ விஷயம் என்னன்னா இந்தியா ஆஸ்திரேலியா தான் டாப்ல இருக்காங்க. இப்போ விஷயம் வந்து என்னன்னா ஸ்ரீலங்காவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கும் டெஸ்ட் மேட்ச் நடக்கும். அதில் சப்போஸ் ஸ்ரீலங்கா வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி நடக்கும். அதில் இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் வேர்ல்டு Test Championship final ஆடுவாங்க. என்னங்க ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா எஸ், அதுதான் நிதர்சனம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்குன்றது மட்டும் தெரியுது. So followed by India first இடம், செகண்ட் இடம் ஆஸ்திரேலியா, மூணாவது Sri Lanka, fourth England, fifth Bangladesh, sixth வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா, செவன்த்து தான் நியூசிலாந்து இருக்காங்க, எயித்து பாகிஸ்தான், நைன்த்து வந்து வெஸ்ட் இண்டீஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி வெளியிட்ட டெஸ்ட் ரேங்கிங் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம் இன்னும் மேற்கொண்டு என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.